சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. புன்னகை ராமாயணம் சுந்தர ஸ்பந்தம் 10வது ஸ்லோகத்தை நாம் ரசிக்க உள்ளோம். இந்த சுந்தர ஸ்பந்தத்தை புன்னகை ராமாயணத்தின் 5வது பகுதியான சுந்தர ஸ்பந்தத்தை ரசிக்கும் போது நாம எவ்வாறு பகவானை தியானம் பண்ணிட்டு ரசிக்கணுங்கிறத இந்த ஸ்லோகத்திலே வில்லூர் சுவாமி காட்டுகிறார். முக்கியமான ஸ்லோகம். ஸ்லோகத்தை முதல்ல சேவிச்சிடுவோம். ஏன்னா உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளி இருக்கும் ஹனுமான் சீதாராமர்கள் முன்பு ஸ்லோகத்தை சேவிக்க நீங்களும் தயாரா இருக்கீள். முதல்ல ஸ்லோகத்தை பார்த்துருவோம். 10வது ஸ்லோகம். ததாவாசம் கிருத்வா சுபகவடுவூர் தேச சதனே ஹனுமத்யக்ரஸ்தே ஜனகதனயா மஞ்சுவச்சசா ஹனுமத் கார்யாணாம் கதிமயி நிசம்யாதி மகதாம் முகே மந்தம் ஹாசம் கலயதி ரகுத்தம் ச கிமிதம் என்பது ஸ்லோகம். அதாவது இதை எப்படி ரசிக்கணுமா, ராமன் சீதை லக்ஷ்மணன் மூவரும் ஒரே ஆசனத்துல எழுந்தருளி இருக்கா. அவ திருவடிவாரத்துல கூட ஹனுமான் எழுந்தருளி இருக்கார். இன்று வடுவூர் கருவறையில எப்படி உற்சவ மூர்த்திகள் எழுந்தருளி இருக்காளோ அதே மாதிரி தியானம் பண்ணிக்கணும். இந்த பக்கம் சீத்தை, நடுவுல ராமன், இந்த பக்கம் லக்ஷ்மணன், திருவடிவாரத்துல பக்தியோடு ஹனுமானும் எழுந்தருளி இருக்கிறார், திருவடியான ஹனுமானும். இப்ப என்னன்னா இந்த சீத்தை ராமனுக்கு ஹனுமானுடைய அந்த சாகசங்கள், சுந்தரகாண்டத்துல அவர் செய்த அந்த வீரதீர சாகசங்களை எடுத்து சொல்றா. அத ராமன் கேட்டு புன்னகை செய்கிறான். பக்கத்துல கை கூப்பிண்டு ஹனுமானும் நின்று ராமனுடைய புன்னகையை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காட்சியை அப்படியே மனசுல தியானம் பண்ணிட்டு தான் மேற்கொண்டு வரவுள்ள எல்லா ஸ்லோகங்களையும் நாம பார்க்கணும். ஏன்னா இனி வரவுள்ள ஸ்லோகங்கள்லாம் எப்படின்னா, சீத்தை பேச போறா, ராமன் கேட்டு சிரிக்க போறான், அவ்வளவுதான் இருக்கும். அப்ப ராமனுக்கு பக்கத்துல தொண்டன் லக்ஷ்மணன் இருக்கார். அவர் எங்க போனாலும் லக்ஷ்மணன் கூட வருவார். அப்ப அவர் பக்கத்துல இருக்காருன்னு புரிஞ்சுக்கணும். சீத்தையின் பக்கம் இந்த பக்கம் ஹனுமானும் நிக்கிறார். ஏன்னா தாயார் எவ்வளவு அழகா பேசுறா, அது தன் பெருமைங்கிறதுக்காக அவர் நிக்கல, அவர் பெருமையை தான் அவரே பேச மாட்டாரே. இருந்தாலும் தாயார் எவ்வளவு அழகா பேசுறா, பெருமாள் எவ்வளவு அழகா சிரிக்கிறார். அந்த பகவத் குணானுபவத்துக்காக இந்த பக்கம் ஹனுமான் ராமனுக்கு தொண்டு செய்ய, அந்த பக்கம் லக்ஷ்மணன், சீத்தை பேசுறா, ராமன் கேட்கிறான். இந்த காட்சியோடு தான் இனி வர உள்ள 53 ஸ்லோகங்களையும் நாம ரசிக்க போறோம். அதற்கு தொடக்க புள்ளி தான் இந்த 10வது ஸ்லோகம். ததாவாசம் கிருத்வா, வில்லூர் சுவாமி வடுவூர் ராமனை பார்த்து சொல்றார். அதனால Rama நீ முடிவு பண்ணாய். ததா வாசம் கிருத்வா, இந்த க்ஷேத்திரத்துல கோவில் கொள்வது என்று முடிவு செய்தாய். எந்த ஊர்ல? சுபக வடுவூர் தேச சதனே, அழகான ரம்யமான காவிரி கரையில் உள்ள வடுவூர் என்ற க்ஷேத்திரத்தில் ஒரு திருக்கோவில் அமைத்துக் கொண்டு அயோத்தியால ஹனுமானுடைய பெருமை கேட்கறதுனா ஒரே கூட்ட நெரிசலா இருக்கும். ஏன்னா ஜனவரி 22 அயோத்தியில பிராண பிரதிஷ்டைனா அன்னைக்கு அயோத்திக்கு அத்தனை பேரும் போறேன்னா அந்த கூட்ட நெரிசல்ல எங்க போய் பார்க்க முடியும்? அதனால பல பல விஐபியே எவ்வளவு தூரத்துல இருந்து பார்த்தா, நாமும் சங்கரா டிவி லைவ் டெலிகாஸ்ட்ல நாம பார்த்தோம், விஐபியே அவ்வளவு தள்ளி நின்னுட்டு இருக்கா. அப்ப நாமெல்லாம் எங்கேருந்து போறது? அதனால நாம என்ன பண்றோம், நம்மூர் ராமர் கோவில்ல அவாவா எந்த ஊர்ல இருக்கோமோ அந்தந்த ஊர்ல ராமர் கோவில்ல கொண்டாடினோம் இல்லையா? இந்த பாலிசியை ராமனே பண்ணிட்டார். அயோத்தியில உட்காந்து நீ கேட்டு நீ பேசி நான் கேட்கறதுன்னு சொன்னா நிறைய பேர் இருப்பா, இடையூறா இருக்கும், அனுபவம் குறைஞ்சு போயிடும். ஏகாந்தமா வடுவூருக்கு வருவோம்னு அங்கே வந்து கோவில் கொண்டு ஹனுமதி அக்ரஸ்தே, ஹனுமானுக்கு எதிரிலேயே எழுந்தருளி, கூடவே ஹனுமானும் வந்துட்டார். அவரோடு ஜனகதனையா மஞ்சு வச்சசா, ஜனகனுடைய மகளான சீத்தை இனிமையான வார்த்தையிலே பேச. இங்க பாருங்க, சீதா மஞ்சு வச்சசா இல்ல, ஜனகத்தனையா மஞ்சு வச்சசா. ஏன் ஜனகன் மகள்னு சொல்லணும்னா அதுல ஒரு சின்ன பின்னணி இருக்கு. ஏன்னா ஜனகராஜா பெரிய வேதாந்தி, அவர் யாக்ஞவல்கியர்த்தெல்லாம் காலக்ஷேபம் பண்ணவர். அதனால அவருடைய மகள் சீத்தை பேசுவதற்கு கேட்கணுமா? பரம ஞானியான சிறந்த வேதாந்தியான ஜனகனுடைய மகளான சீத்தை அவள் பேச ஹனுமத் காரியானாம் கதிமயி நிசம்ய அதிமகதாம். அவ பேசினது அத்தனையும் என்னன்னா ஹனுமத் காரியானாம், ஹனுமான் என்னென்னலாம் செஞ்சான். அதாவது மகேந்திரகிரியிலிருந்து புறப்படுவது, சுந்தரகாண்டம் எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா மகேந்திரகிரியில ஹனுமான் பறக்க தொடங்குகிறார். அந்த பாயிண்ட்ல சுந்தரகாண்டம் ஸ்டார்ட் ஆகுது. அதிலேந்து இலங்கைக்கு போய் என்னென்னலாம் பண்ணாருங்கிற அத்தனை விஷயங்களையும் கதிமயி நிசம்ய அதிமகத்தாம், அந்த சிறப்பான விஷயங்களை எல்லாம் சீத்தை பேச அதை கேட்டு Rama முகே மந்தம் ஹாசம் கலயசி ரகுத்தம் சகிமிதம், உன் முகத்திலே ஒரு மெல்லிய புன்னகை, அழகான புன்னகை, ஹனுமானின் பெருமையை கேட்ட ஆனந்தத்தின் வெளிப்பாடாக நீ பூத்தாயே, அதுதானா இது? இப்போதும் வடுவூரிலே அதே ஹனுமானின் பெருமைகளை எல்லாம் கேட்டுக்கொண்டுதான் நீ சிரிக்கிறாயா என்று கேள்வி கேட்பது போல் இந்த ஸ்லோகத்தை அமைத்திருக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தினுடைய திரண்ட பொருள், நாளை முதல் இப்படித்தான் தியானிக்க போறோம். ராமன் கூட லக்ஷ்மணன் வந்துட்டான், இந்த பக்கம் சீத்தை வந்துட்டா, ஹனுமான் தொண்டனும் கீழே நிக்கிறார். இப்ப சீத்தை ஹனுமானுடைய பெருமைகளை எல்லாம் எடுத்து சொல்ல, அதை காதார கேட்டு ஹனுமானுடைய பெருமைகளை எல்லாம் நினைத்து எதிர்த்தாப்புல ஹனுமானையும் பார்த்து, ஓ ஹனுமானே நீ இப்படி செஞ்சியா? அப்ப அந்த காட்சியை நினைச்சு பாருங்க. காதால ஹனுமான் பெருமையை கேட்கிறான் ராமன், கண்ணுக்கு எதிரே ஹனுமானே தெரியறான். அப்ப காதால கேட்டுட்டு ஓ ஹனுமானே இப்படி செஞ்சியான்னு ஹனுமானை பார்த்து சிரிக்கிறானா. மறுபடியும் காதால சீத்தை சொல்றதை கேட்கறான், ஹனுமானை பார்த்து சிரிக்கிறான். இப்படியே ஒவ்வொரு நிமிடமும் இன்றும் வடுவூர் கோவில்ல அந்த சீத்தை சுந்தரகாண்டத்தை ராமன் காதுல சொல்லிட்டே இருக்கா. கண்ணால ராமன் ஹனுமான பாக்குறான், முகத்திலே புன்னகை பூக்கிறான். அப்ப பாருங்க, இந்த ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் ஒண்ணு சொல்லுவா, அது போல இயர் ஐ மவுத் கோஆர்டினேஷன். காதால ஹனுமான் புகழ சீத்தை சொல்ல கேட்கிறார், கண்ணால ஹனுமான பாக்குறார், வாயால புன்னகை செய்கிறார். அப்படி புன்னகை செய்கிறாயான்னு இந்த ஸ்லோகத்துல அனுபவம். அப்போ மூன்று விஷயம். இங்கே புன்னகைக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஹனுமானுடைய புகழ காதால கேட்கிறார், ஹனுமானை கண்ணால் பார்க்கிறார், வாயாலே அதனால் சிரிக்கிறார். ரெண்டு, இது உணர்த்தக்கூடிய ஹனுமானுடைய கல்யாண குணம் என்ன அப்படின்னா, அவர் தனக்கு எந்த பெருமைன்னு யார் சொன்னாலும் அதெல்லாம் ராமனுடைய அனுகிரகம்னு சொல்லிடுவார். அதனாலதான் தற்பெருமை விரும்பாத ஹனுமான், தன்வாயால் தன் பெருமை பேசாத ஹனுமான், இங்க சீத்தை ஹனுமானுடைய சாகசங்களை தான் பேச போறான்னா அவர் ஏன் அங்க வரணும்? ஏன் வந்தார்னா பல காரணம். ஒன்று, தாயார் பேசுறா, அவ பேச்ச ரசிக்கணுங்கிறதுக்காக வந்தார். அவருக்கு விஷயம் அங்க முக்கியம் இல்லை. ரெண்டு, இதை கேட்டு ராமன் சிரிக்க போறான், அந்த ராமனுடைய குணங்களை அனுபவிக்கணுங்கிறதுக்காக வந்தார். மூன்று, இந்த சாகசங்கள் எல்லாம் ஹனுமான் செஞ்சிருந்தாலும் அவரா செய்யல, ராமன் அருளால் தான் செய்தார். அப்போ இன்னைக்கு சீத்தை ஹனுமானுடைய பெருமைன்னு ஒண்ணு பேசுறாருன்னா ஆக்சுவலா கிரெடிட் கோஸ் டு Rama. அது உண்மையில் ராமனின் பெருமையை தான் பேசுறார். எல்லாத்தையும் மேல நாலாவது விஷயம், ராமாயணத்தை யார் எங்க பாடினாலும் அந்த இடத்தில் ஹனுமான் இருப்பார். இப்ப சீத்தை சொல்லக்கூடிய சுந்தரகாண்டமும் அந்த ராமாயணத்தின் ஒரு பகுதி தானே. அப்ப எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருத்த மஸ்த காஞ்சலிம்னு இந்த இடத்தில் ஹனுமான் இருந்தே ஆகணும். அதனால அவர் எதிர்த்தாப்புல வந்தார். அந்த மாதிரி ராமனிடத்திலும் ராமநாமத்திலும் Rama சரித்திரத்திலும் Rama குணங்களிலும் அவ்வளவு ஈடுபாடு கொண்டவர் ஹனுமான் என்ற அவருடைய குணத்தை இதில் நாம் பார்க்கிறோம். இனி மூன்றாவது, இதை ரசிப்போருக்கு என்ன பலன்னா, ஹனுமானுக்கு இருக்கக்கூடிய அந்த வீரம், மன உறுதி, வலிமை, அதுல ஒரு பகுதி இதை கேட்கிற நமக்கும் கிடைக்கும். வாங்கோ ஹனுமானையும் சீதாராமர்களையும் சேவிச்சுட்டு அந்த வடுவூர் கருவறையிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய திவ்ய தம்பதியான சீதாராமர்கள், இளைய பெருமாள் லக்ஷ்மணன், திருவடி ஹனுமான் தியானிச்சுட்டு ஸ்லோகத்தை சொல்லுவோம். ததாவாசம் கிருத்வா சுபக வடுவூர் தேச சதனே ஹனுமத்யக்ரஸ்தே ஜனகதனயா மஞ்சுவச்சசா ஹனுமத் கார்யாணாம் கதிமயி நிசம்யாதி மகதாம் முகே மந்தம் ஹாசம் கலயசி ரகுத்தம்ச கிமிதம் என்ற இந்த ஸ்லோகத்தை சொல்லுவோம். மன உறுதி, வலிமை, வீரம் எல்லாம் நிறையும். நன்றி, வணக்கம்.